வெரி குட் மார்னிங் இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான நாள் முக்கியமான அனவுன்ஸ்மெண்டாக இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம் லிடியன் நாதேஸ்வரம் உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் சினிமா மட்டுமல்ல அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன் ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பித்து இசை பயிற்சி தொடங்கி கே எம் ஸ்கூல் சார் சாருடைய ஸ்கூலில் அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு டூ தௌசண்ட் நைன்டீன்ல கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கி அந்த சிறுவனாக நம்ம பார்த்துருப்போம் இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெருசாக சந்திக்கிறாங்க மோகன்லால் சாருடைய ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்ல போனால் இருக்கக்கூடிய பெஸ்ட் பர்ஃபார்மராக இருக்கக்கூடிய சில மிஸ்யூஷன் ட்ரம்மர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போகிறாங்க ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம் அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை விடியை நமக்காக கொண்டு வராங்க நிடனுக்காக அவங்களாம் வரப்போறாங்க அப்படிங்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமாக இருக்காங்க ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன் உங்களுடைய கேள்விகளும் லிடியன் கிட்ட கேக்கலாம் ஆ லிடியன் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு உட்காந்து ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்க உங்கள் சின்ன வயசு கனவா கூட இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்லுங்க ஸோ நான் முதல் முதல்ல மியூசிக் ஆரம்பிச்சது வந்து ஆஸ் அ ட்ரம்மரை தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் நான் ஃபுல் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்து காலையில் இங்கே வந்து எல்லாம் ப்ளஸ் நம்பர்க்குமே இங்கே வந்து எங்களை இன்டர்வியூ பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஐ ஆன்சர் ஃபியூ கொஸ்டின் என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மரை தான் ஆரம்பித்தேன் ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே இட் ஹேட் அப் சாஃப்ட் கார்னர் மை ஹார்ட் வீஸ்ன்னு சொல்லலாம் ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்டு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஸோ ஃபஸ்ட்டு மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட் பண்ணலாம் நினைச்சேன் ஏன்னா நான் இப்போதைக்கு ஃபுல் டைம் நான் பியானிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதால ஆனால் டு பிகின் வித் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும் அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும் ஒன்று ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை மோஸ்ட்லி இன் சவுத் இந்தியா இந்த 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 மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க ஸோ ஸோ ட்ரம்மர் ஒன் ஸ்டேஜ் இட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைக் அண்ட் அது பேர் வந்து வந்து சென்னை ட்ரம் ட்ரம் வச்சு ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எவ்ரி இயர் இது நடக்கும் நெக்ஸ்ட் இயர்ல இருந்து மெட்ராஸ் பியானோ எப்படி ஃபெஸ்ட் அக்டோபர் தேர்ட்டீன்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் காமராஜா நடக்க இருக்கு அண்ட்ஸ் தான் இங்கே இப்போ வாசிட்டுருக்குற மேக்சிமம் எல்லா டிராமரும் ஃபாலோ பண்ணுறோம் அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் ஸோ அவர் என்னுடைய க்ரொமேட்டிக் க்ரமாட்டிக்ன்ற ஆல்பமில் ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சுருக்காரு அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சுருக்காரு ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன் சார் இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபர் த ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பெருசாக அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் அண்ட் ஆஸ்பைரிங் ட்ரம்மர்ஸ் மியூசிக் லவர்ஸ் மியூசிக் எந்தூசியாஸ்ட் அண்ட் ரிதம் லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன் அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பர்ஃபாமன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன் உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு kandipa lidan it will be my honor to come and play in your city and also for you so uh, what's f like that f coming from a legend is a very big blessing and honor for me nsalala

மிகச்சிறந்த ட்ரமர்ஸ் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னுடைய நண்பன் ஸ்டீவன் சாமிசி அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு ட்ரம்மர் பட் அன்ஃபார்ஷனட்லி அவருக்கு ரெக்கக்னிஷன் இல்லை அவர் பேர் வந்து இல்லை ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறார் ஸோ அவர் ஒன் ஆஃப் த அவர் இந்தியாலையும் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரம்னு சொல்லலாம் ஆனால் பாவம் அந்த ரெக்கெக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளவா வெளியில் வரல ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும் சங்கடம் கண்டிப்பா ஐடியா

ஹிஸ்டாரிக்கல் வென்யூ காமராஜர் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும் எல்இடி போட்டு பெரிய இது எல்லாமே இருக்கும் போஸ்டர் அதெல்லாம் இருக்கும் சோ ரொம்ப பெருசா ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாம கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடா இது இதுல நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம அப்கோர்ஸ் நம்ம ஷெர்மணி சார் அஹ் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி ஏன்னா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்நேஷனல் லெஜெண்ட் வந்து நாங்கெல்லாம் பார்த்து வந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் மாதிரி நினைச்சோம் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் இப்போ சார் சார் வரும்போது என்ன கொஞ்சம் பெரிய மாதிரி போட்டு என்ன கொஞ்சம் பெரிய இந்த வருஷத்துல ஏதாவது ஒரு குறைங்க இருந்தா கூட அடுத்த வருஷத்துல இவங்க வரும்போது இன்னும் நல்லா பண்ணலாம்னு ஒரு

மீடியாக்கா அவங்க வருடம் இப்போ நானும் பத்தவர் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று என்னன்னா திருக்குறள் அண்ட் ஆயிரம் சிங்கர்ஸ் வேர்ல்ட் வைட் கூட சேர்ந்து ஒரு கொலாபரேட் மாதிரி பண்ணி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் வி ஆர் கோயிங் டு ரிலீஸ் வெரி சூன் ஒரு ஒரு மூணு நாலு மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும் இப்போ இந்த ட்ரம் ஃபெஸ்ட் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட் பண்ணுறதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவாயிருக்கு ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இனிமேல் திருக்குறள் இருக்கும் இல்லை யாராலும் மீடியா பார்ட்னர் அதுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதை யாருக்கு கவர் பண்ணமோ அவங்க வந்து எடுத்துக்கலாம் ஆமாம் ஸோ இங்கே இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டுருக்கு அண்ட் என்னோட அந்த பரோஸ் படம்னு மோகன்லால் சார் டைரெக்ட் பண்ணுற அந்த படம் அதுவும் கூடி சீட்டத்தில் வரும் ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் அவரும் சந்தோஷ் சிவன் சார் ரொம்ப சேர்ந்து பார்த்துருக்காங்க ஸோ ஒரு ஒரு ஃபியூ ஃபியூ மந்த்ஸில் அந்த படமாக பார்த்துருப்பாரு

சொல்லுங்க எப்படி இதை பிளான் பண்ணீங்கன்னு இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளா அந்த ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இருக்கிறதால அவனுக்கு ட்ரம்ஸ் மேல எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவருக்கு அவனுக்கு இந்த மாதிரி இந்த க்ரொமாட்டிக் கிரமேட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது வேர்ல்ட்ஸ் நம்பர் ஒன் ட்ரம்மர் டேவ் வெக்கல் அவரை வந்து வாசிக்க வச்சிருந்தேன் அவர் ரொம்ப அன்பா தம்பிக்கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸா வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தாரு டெடி நம்ம ஊரில் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுக்கு முக்கியமாக முக்கிய அவங்கள வந்துட்டு முன்னாடி கொண்டு வர மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும் நிறைய பாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்தியாவிலலாம் ஜாஸ்தியாக இருக்கு சிங்கர் சிங்கர் சிங்கர்ஸ் இருந்தால் தான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்கு வேல்யூ பண்ணணும் ஒரு பியானிஸ்ட் ட்ரம்மாஸ் இந்த மாதிரி கிட்டாரிஸ்டு இந்த மாதிரி சாக்சபூன் இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணணும் எனக்கு அவ்வளோ காண்டாக்ட்ஸ் இருக்கு வேர்ல்டு ஃபுல்லா ஸோ டேவ் கலா சார் வந்து கண்டிப்பா வருவார் நம்ம கூப்பிட்டா ஃபர்ஸ்ட் டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர் அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பிச்சேன் ரெண்டு வயசுல அப்போ அந்த மாதிரி ட்ரம்ஸை வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணலாம்னா டேவ் வெக்கலை வர வைக்கலாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா நாங்க ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம் திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி திருக்குறள் ஒரு ஒரு வருஷமா நாங்க வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாம எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காம எந்த வெளிநாட்டுக்கும் போகாம வீட்லயே இருந்து திருக்குறளை வந்துட்டு முழுமையா திருக்குறள் குரலோடு சேர்த்து சேர்த்து பண்ணி ஒரு ஒரு பாட்டு மாதிரி அது வந்துட்டு இதுக்கு முன்னே யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட ஆஹ் நாங்க அதை பண்ணி ஆகணும்ன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த விஷயத்த ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸா அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் பிளேபேக் சிங்கர்ஸ் தமிழ் உச்சரிப்பு சரியா இருக்கிற இசை அறிவு இருக்கிற எல்லாருமே உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும் ஆயிரம் பேர் பாட வைக்கிறோம் நானும் பையனும் மகளும் பாடுறோம் சோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான் இப்படியே போயிட்டு இருக்கு நம்ம எதுவுமே ஒரு நல்லது வருஷம் எதுவும் செய்யல சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறத நம்ம ஒரு விதம்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட் சொல்லிட்டு அதை ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டில் இனி வருஷம் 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 இதை வந்துட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்ல வாசிக்கிற வாசிக்கணுன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மாஸ்கும் வரணும் சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்ல வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிதான் உலகத்துல வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் இருப்பாங்க நம்ம ஊர்ல இப்போதான் அது வந்துகிட்டு இருக்கு அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க சிட்டியில கல்கட்டா மாதிரி அங்கேதான் இது மியூசிக் எல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க இங்க சவுத் இந்தியால பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸ் அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பாக்குறாங்க ஆனா அப்படி இல்ல இந்த நிகழ்ச்சியில வாசிக்கணும் இது யார் கியூரேட் பண்றது அது அப்படின்னா ஒரு லிடியனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகா மியூசிக் வந்து டெவலப் ஆகணும் எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமா இனிஷியேட் பண்ணி நடத்துகிறோம் அதுக்கு டேவல் வரது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவலோடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்துதான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்ட கொடுத்துட்டு பெருசா ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது உண்மையா சொல்ல எங்களுக்கு இது மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சது ஹால புக் பண்ணோம் நாங்க ஆனா செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது டிக்கெட் வித்தா ப்ரோக்ராம் பண்ணலாம் பரவாயில்ல வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலாம்ன்றதுதான் இந்த அறிவே இருந்திருக்கு எங்களுக்கு ஆனா எல்லாரும் என்ன இப்படி பண்றீங்க எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு என்ன நீங்க ஸ்பான்சரே வாங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேக்குறாங்க ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்க வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா சொல்லி நீங்க ஈவென்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு அது கூட ஒரு மாதிரி போய் கையை எந்த மாதிரி ஒரு விஷயம் தானே மியூசிஷியன்ஸ்க்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னேன் பையன் அதுக்கு மேல டேடி நீ எங்கேயும் போய் நின்று அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல என்ன பண்றதுன்னு தெரியல இப்போ நீங்க கேட்கிற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்றீங்க எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல என்ன யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமானு தெரியல ஒன்னும் புரியல நாங்க எங்கிட்ட இருக்கிற காசு வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேடை அந்த அழகாக அந்த எல்லோரும் ஆறு பேர் வாசிக்கணும் அதை எல்லோரும் ரசிக்கணும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது இது யார் எடுக்க போகிறா என்ன பண்ண போறா எதுவுமே தெரியாது இந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கணும்னு மட்டும் தெரியும் ஏன்னா நாங்கள் நம்புற மியூசிக் வந்து எங்கள் எங்கள் மானத்தை காப்பாற்றும் அந்த நிகழ்ச்சி அழகாக நடத்தும் எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும் ஸோ மோகன்லால் சார் அவரோட ஃபஸ்ட் டைரக்டோரியல் டெபியூ பரோஸ்ன்ற ஒரு படம் ஸோ ஒரிஜினலி ஷார்ட் த்ரீ டி அண்ட் அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்கிலியன் ஹாலிவுட்டில் இருந்து ஒருத்தர் பண்ணுறாரு ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்சம் நாலு மணி அடி இப்போ நடந்துருக்கு அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும் ஸோ எத்தனை சாங் போட்டுவிங்க திரும்பி அதில் மூணு சாங் பாடி ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு மலையாளத்தில் இது பேன் இந்தியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜில் வரும்னு சொன்னார் ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உணிகிருஷ்ணன் அவங்க அண்ட் தமிழில் தமிழில் மதுபாலகிருஷ்ணன் ஸோ இவங்கெல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ஆரம்பிச்சிருந்தாரு ஸோ அப்பத்துல இருந்தே ஒர்க் அவரு குரோத்துன்னு சொல்லலாம் ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் அவரும் ஸோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்றதுனால அவர் ரொம்ப அன்பா பேசுவாரு வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்காரு ஸோ அது இங்கே ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார்